அனைவருக்கும் உற்சாகமான வணக்கம். அமேசிங்ல இருந்து பாலு பேசுறேங்க. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா IME9 sugar tablet உடல் ஆரோக்கியம் சம்பந்தமா நம்ம பார்க்க போறோம். உங்களுக்கு சர்க்கரை வியாதி இருக்கா? நீங்க யாருமே பயப்பட தேவையில்லைங்க. அதாவது நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு கீழே மினிஸ்ட்ரி ஆஃப் ஆயுஷ் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 வருஷம் ரிசர்ச் பண்ணி ஒரு அற்புதமான ஒரு சுகர் டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி இந்த IME9 sugar tablet சாப்பிட்டு நிறைய பேர் சுகர்ல இருந்து விடுபட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ அப்பேற்பட்ட IME9 sugar tablet நமது அமேசிங் நிறுவனத்துல இருக்குங்க. அதாவது IME9, அதாவது IME9 insulin management export, அதாவது சுகரையும் கண்ட்ரோல் பண்ணி சுகர்னால் வரக்கூடிய ஒரு 9 வகையான வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான சுகர் டேப்லெட் நமது நிறுவனத்துல நம்ம வச்சிருக்கோம். அதாவது IME9 என்பது ஆயுர்வேத நீரிழிவு மருந்து, ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துகிறதுங்க. அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டதுங்க. 800க்கும் மேற்பட்ட நபர்களால் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டதுங்க. அதாவது CCRAS, Central Council Research in Ayurvedic Science. அதாவது ஒரு முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஆயுஷ் டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த IME9 sugar டேப்லெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ISO certificate கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா குட் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. நிரூபிக்கப்பட்ட அறிவியல் சரிபார்ப்புடன் ஒருங்கிணைந்த மற்றும் சமநிலையான உருவாக்கம், இயற்கை தாவரவியல் சாறுகள், மிக உயர்ந்த தரமான மூலிகைகள், 100% இயற்கையானதுங்க. இது நீங்க வெளியில போய் எந்த ஒரு ஃபேமஸான மெடிக்கல் ஷாப்ல போய் நீங்க கேட்டீங்கனாலும் உங்களுக்கு இந்த IME9 sugar tablet கிடைக்காதுங்க. ஒன்லி 100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க ஆயுர்வேதிக் நிறுவனத்துல தான் வச்சிருக்காங்க. அங்கிருந்து இது வழங்குற உரிமத்தை நமது அமேசிங் நிறுவனத்துக்கு தந்திருக்காங்க. இதை நிறைய பேர் சாப்பிட்டு சுகர்ல இருந்து விடுபட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதாவது இந்த IME9 sugar tablet வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க ஆல்ரெடி இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துட்டு இருக்கலாம். ஏன்னா இங்கிலீஷ் மெடிசன் நீங்க ஆரம்ப கட்டத்துல நீங்க குறைவா சாப்பிட்ற மாதிரி இருக்கும், போக போக அதிகமாயிருங்க. அதனாலதான் உங்களுக்கு சுகர்னால பல நோய்கள் வரத்துக்கு காரணம். இந்த IME9 sugar tablet வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்ப கட்டத்துல நீங்க இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அதையும் நீங்க தாராளமா நீங்க எடுத்துக்கலாங்க. அது கூட நீங்க இந்த IME9 sugar டேப்லெட்டையும் நீங்க எடுத்துக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி ஃபுட்டு தாங்க. இது நம்ம எப்படி சாப்பிடணும்னு கேட்டீங்கன்னா, சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி காலையில 2, மதியம் 2, ஈவினிங் 2 சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இங்கிலீஷ் மெடிசனும் நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாங்க. இங்கிலீஷ் மெடிசன் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா விட வேணாம், அதையும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ரெண்டாவது வாரம் நீங்கள் சுகர் லெவல் செக் பண்ணி பாருங்க. சுகர் நார்மலாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் ரெண்டாவது வாரத்திலிருந்து காலையில் 1, மதியம் 1, சாயந்தரம் 1 எடுத்துக்கலாம் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி. இது மாதிரி 1 வீக் நீங்கள் சாப்பிடுங்க, செகண்ட் வீக் நீங்கள் சாப்பிடுங்க. மூணாவது வாரத்தில் செக் பண்ணி பாருங்க, சுகர் லெவல் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் மெடிசன் விட்டுட்டு நீங்கள் IME9 sugar tablet மட்டும் மூணாவது வாரத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இங்கிலீஷ் மெடிசன் நீங்கள் விட்டுடலாம். அதாவது மூணாவது வாரத்தில் நீங்கள் IME9 sugar tablet வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 1, ஈவினிங் சாயந்தரம் 1 நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே நீங்கள் வந்து நாலாவது வாரத்திலிருந்து ஒரு நாளைக்கு 1 நீங்கள் ரெகுலராக எடுத்துட்டா போதுங்க. ஏன்னா நீங்கள் இங்கிலீஷ் மெடிசனாக இருந்தால் நீங்கள் போக போக அதிகமாக எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அதனால நிறையா பிரச்சனைகள் நம்மளோட உடம்புல வரத்துக்கு காரணமாக இருக்குங்க. இந்த அப்பேற்பட்ட இந்த IME9 sugar tablet வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு கிடைக்கணும்னா அவங்க வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும். இந்த IME9 sugar tablet உங்களுக்கு வேணுமா? ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க. அனைவருமே நல்ல ஒரு பொருளாதார மாற்றம், ஆரோக்கியமான வாழ்க்கை ஏற்படணும்னு சொல்லி இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். Wish all success you. Thank you. நன்றி.